Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம ஒரு கப் பொரியை வச்சு சூப்பரான வாயில் வச்சதும் கரையிற அளவுக்கு ஒரு sweet recipe பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கலாம். இது ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்குது. நீங்கள் மெஷர்மெண்ட் கப்பில் தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்ககிட்ட எந்த கப் இருக்கோ அதால் அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு அஞ்சாறு பாதாம் பருப்பும் சேர்த்துடலாம். இது கூடவே நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நட் சேர்த்து பண்ணும்போது ஸ்வீட் ரொம்பவே சூப்பராக வரும். இதை இப்போது நல்லா பவுடராக பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நேரத்துக்கு இதை அரைக்க தேவையில்லை. ஒரு முப்பது செகண்ட்லேயே இது நல்லா அரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடராக இருக்கணும். கையில் எடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துடலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். நெய் நல்லா ஹீட் ஆனதும் இதுக்குள்ளே ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். நீங்கள் முந்திரி மட்டும்தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா வறுந்து வந்ததும் இதை வெளியே எடுத்துடலாம். இப்போது இதே பேனில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் வெல்லத்துக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு கப் இல்லை முக்கால் கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா முக்கால் கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். வெல்லம் பாகாகணும்லாம் தேவையில்லை, கட்டிகள் எல்லாம் கரைஞ்சி வந்தாலே போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இது போல் கட்டிகள் எல்லாமே கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தண்ணி வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். வெல்லத்தில் நிறைய மண் தூசெல்லாம் இருக்கும், அதனால தான் நம்ம ஃபில்டர் பண்ணுறோம். சப்போஸ் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ண தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெல்லத்தில் எவ்வளோ தூசெல்லாம் இருக்குது. இப்போ இந்த தண்ணியை அதே பேன்லேயே திரும்பவும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெள்ளை தண்ணி திரும்பவும் பாகாகலாம் தேவையில்லை, ஒரு ரெண்டு மூணு கொதி வந்தாலே போதும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடரை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்ததுமே நல்லா கிளறி விடுங்க, இல்லைன்னா கட்டி கட்டிகளாக ஆகிடும். ஒன்று ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா கலந்து விடுங்க, இல்லைன்னா கட்டிகள் பற்றும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த மாவு வெள்ளை தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சு நல்லா திக்காகி வந்துடும். நம்ம அரைக்கும் போதே ஏலக்காயெல்லாம் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம், அதனால் இப்போ எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க தேவையில்லை. பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் தான் ஆகிருக்கு. நல்லா மாவு கெட்டியாகி வந்திருக்கு. இன்னமுமே நல்லா கெட்டியாகி வரணும். பாருங்க, இது போல் நல்லா திரண்டு வரணும். இதை ரொம்ப நேரத்துக்கு கிளற தேவையில்லை. ஸ்டார்டிங்கில் கட்டிகள் படாத அளவுக்கு லைட்டாக கலந்து விட்டாலே போதும். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சா அதுவே குக்காகி வந்துடும். இந்த அளவுக்கு வந்ததும் இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்க நட்ஸை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆறட்டும்.
பாருங்க, இது நல்லா ஆறி வந்திருக்கு. கை தொடுற அளவுக்கு சூடு வந்ததும் கையில் கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இதை ஒரு லட்டு போல் உருட்டிக்கலாம். நீங்கள் இந்த ஷேப் தான் உருட்டணும்னு இல்லை, உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி சர்வ் பண்ணுங்க. பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் நம்ம லட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
அஞ்சே நிமிஷத்துல.
இதில் வீட்டில் இருக்க பொரியை வச்சு சூப்பரான ஒரு sweet recipe பண்ணியாச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு sweet recipe பிடிக்குன்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் இது போல் நிறைய வீடியோஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.